ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா sambar வந்து எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இது இட்லி sambar இல்லை, சாதத்தோடு போட்டு சாப்பிட்ற sambar. ரொம்பவே ஈஸியாக ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே இந்த sambar வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். துவரம்பருப்பு, பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் இது எல்லாம் நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாய் ஹீட் ஆனதும் அதில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நீங்கள் சில்வர் கடாய் வந்து யூஸ் பண்ணும்போது எண்ணெய் விட்டுட்டு அது எல்லா இடமும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அது எல்லா இடமும் வந்து ஆயில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கடாய் வந்து சூடானதும் கடுகு, உளுந்து, சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இது எல்லாமே வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். இந்த எல்லா பொருளும் போடும்போது வந்து sambar ரொம்பவே மணக்கும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறி வந்து நம்ம சேர்த்துடலாம். நான் முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூட நான் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு, பீன்ஸும் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நான் கலந்து எடுத்துக்கிறேன். Sambar இன்னொரு மெத்தட்லேயும் வைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வதக்கி வைக்கும்போது sambar வந்து ரொம்ப மணமும் டேஸ்ட்டும் அதிகமாகவே இருக்கும். இப்போ sambar தூள் வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நான் காரத்துக்கு எதுவும் ஆட் பண்ணலை. பருப்பு வேகும் போதே ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நான் வேக வச்சுட்டேன். சின்ன அளவு எலுமிச்சை சைஸுக்கு வந்து புளி சேர்த்துட்டு அது கூட நம்ம வேக வச்சுருந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு வேகும் போதே நான் ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டேன். அதனால் புளிப்பு ரொம்ப தேவையில்லை, நமக்கு கொஞ்சம் புளிப்பே இருந்தால் போதும். Sambar எப்போதும் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கணும். இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. Sambar வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா பத்து நிமிஷம் வந்து இதை வேக விடுங்க. இப்போ காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.